Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு 2 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டைம் எடுக்காதுங்க, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் ஹீட் பண்ணி அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 3 வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. 10 பூண்டு பல், காரத்துக்கு வந்து 10 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு 10 சேர்த்துக்கோங்க. புதினா இலை வந்து ஒரு 20லேருந்து 30 இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி அதிகமாக சேர்க்க வேணாம். சேர்த்துட்டு இதை வந்து 1லேருந்து 2 நிமிஷத்துக்கு மட்டும் கலந்து விடுங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வரைக்கும் வரணும். இந்த அளவுக்கு இதை வதங்கினா போதுங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்க்க வேணாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நைஸாக அரைக்க வேண்டாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சட்னி. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இட்லி தோசைகள்லாம் அட்டகாசமாக இருக்கும். நிச்சயமாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தோசை 2 தோசை சாப்பிட்ற குழந்தைங்க கூட 5-6 தோசை சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.